வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் சாமி ஆடுவது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்றத சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு கிராம பகுதியிலலாம் வந்து சாமி இறக்கி வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு சில சுவாமிகள் அவங்க குலதெய்வங்கள் வந்து அவங்க மேலே பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக இறங்கிட்டே வருவாங்க. ஒரு சில ஜென்ரேஷன் வந்த அப்புறம் அவங்க வந்து அவங்க மேலே அந்த சாமியெல்லாம் இறக்க மா இறக்கிக்க மாட்டாங்க. ஓ அந்த வீட்டில் எதனா கெட்டது நடக்குது அப்படின்றப்போ அந்த சாமி அவங்களுக்குள்ளே இறக்கி வச்சுருக்காங்கன்றப்போ இது மாதிரி நடக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு அப்படின்ட்டு முன்கூட்டியே நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க. நிறைய பேருக்கு சாமி இறக்கி வைக்கலனா கூட சாமி அவங்க ஏதோ ஒரு கோவிலில் போயிட்டோ ஏதோ ஒரு இடத்துல போயிட்டோ ஆடுற மாதிரி ஒரு கனவு இருக்கும். ஆழ்ந்த தூக்கத்திற்கு செல்லும் பொழுது கனவு வர்றது நார்மல் தான். இந்த கனவாவது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரியாக வரும். அதிகாலையில் காணக்கூடிய கனவு கண்டிப்பாக பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகாலையில் கனவு ஏதும் காணுதல் அந்த க அந்த கனவு நிச்சயமாக ஒரு வாரத்துக்குள்ளேயோ இல்லை பலிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த கனவு வருவதே நமக்கு ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகளை முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்கு தான். கடவுள் வந்து அந்த பூலோகத்தில் வந்து முருகப்பெருமானோ சிவபெருமானோ நேரடியாக வந்து இதெல்லாம் பண்ணு இதெல்லாம் பண்ணதை நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. கனவுகள் மூலமாகவோ மனிதர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு வகையில் தெரியப்படுத்தி நம்மளுக்கு நன்மையும் தீமையும் சொல்லுவாங்க. அந்த வகையில் சாமி ஆடுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்றதை பார்க்கலாங்களா? இது எதிர்காலத்தில் இந்த பணிகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு இப்போது ஃப்யூச்சரில் இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைப்பீங்க இல்லையா? அவற்றை நிறைவேற்றுவதற்கான சிறப்பான முயற்சிகள் எடுக்க போகிறீங்க. ஒரு இடத்துல வியாபாரம் தொடங்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதற்கான ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிலை உருவாகும். ஒரு வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு நிலை உருவாகும். இல்லை குழந்தைக்கு திருமணம் பண்ணணும்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. இது எல்லாமே அடுத்த ஸ்டேஜ், அந்த பணிக்கான அடுத்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் வந்து நிறைவேற்றுறதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்ய வேணும்னு திட்டம் போட்டிங்கன்னா அது நிறைவேற்றுவதற்கு அந்த முயற்சி எடுப்பதற்கும் இந்த கனவு வந்து நீ இப்போ ரெடி பண்ணலாம், உனக்கு எந்த தோல்வியும் வராது, இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும்ன்ட்டு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்காக கடவுள் வந்து சொல்கிற மாதிரி ஒரு கனவுங்க. இந்த கனவு ஒரு நல்ல கனவாக கருதப்படுது. இதுவும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் அந்த கனவு வந்துச்சு அப்படின்றப்போ. கோவிலுக்கு பால் குடம் எடுக்கிற மாதிரியும் அங்கே போயிட்டு பாதியிலே நிறுத்துகிற மாதிரியும் பால் குடத்தை கனவு வந்துச்சுன்னா, பால் குடம் எடுத்து பாதி நிறுத்துனா அது வந்து செய்கிற வியாபாரத்தில் அந்த தொழிலில் வந்து எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்கு நிறைய காலங்கள் ஆகும், கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்றதுக்கான அறிகுறி. இதே வந்து தனியாக ஒரு பத்து பேர் இருக்க இடத்துல சாமி ஆடுறீங்க அப்படின்றப்போ உறவுகளால் ஏதோ சிக்கல் வரப்போது கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு அர்த்தம். தனிமையிலேயே நீங்கள் சாமி ஆடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது நல்லது. உங்கள் மனநிலை வந்து நல்லா இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது உங்களை சுற்றி இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. ஒரு உங்கள் வேலை உங்கள் குலதெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, குலதெய்வம் யாராவது வந்து காவல் தெய்வமாக இருப்பாங்க இல்லையா, அவங்க உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்றப்போ உங்களை எச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்காங்க. சொத்து, தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் நம்பிக்கையாக இருந்தவங்க உங்கள் முதுகில் குத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். யாரையும் முழுமையாக நம்பாதீங்க, எல்லாருமே ஒரு சின்ன கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்றதுக்கு தெரியப்படுத்துறதுக்காக கூட இந்த கனவு வந்திருக்கலாம். ஒவ்வொரு கனவுகளும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கொடுக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி சாமி ஆடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, சாமி ஆடி நீங்கள் அடுத்தவங்களை துன்புறுத்துகிற மாதிரியோ அடுத்தவங்களை அடிக்கிற மாதிரியோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்றப்போ உங் உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. யாரா யாரை நீங்கள் அடுக்கிறீங்களோ, யாரை நீங்கள் பண்ணுறீங்களோ, அவங்களால உங்களுக்கு அவங்களால உங்களுக்கு எந்த பெனிஃபிட் கிடையாது. உங்களால் அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சாமி ஆடுறது முக்கியமாக நல்ல கனவு தான். அது எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. சரிங்களா? நன்றி சகோதர சகோதரிகளே.